எங்க அப்பா ஒன்று சொல்லுவாங்க சார், நீ ஒரு இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் ஒரு பையன்கிட்ட கூட பேசணும்னு அவசியமே இல்லை. யூஸ்வலி அப்பா யூஸ்வலி நம்ம வீட்டில் இப்போ எனக்கு ஒரு மேல ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க, அவங்கள என்னால் என்னோட சொந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வர முடியுமா? அவங்க கிட்ட நான் பெருமையா சொல்வேன், இல்ல நூறு தென்னை மரம் இருக்கு, நைட்டு போனா வெளியே மோட்டர் இருக்கும், ஓப்பன் ஏர்ல நம்ம JOLLY-a குளிக்கிற ஒரு ஆப்ஷன்லாம் இருக்குது, JOLLY-a குளிக்கிற ஒரு ஆப்ஷன்லாம் இருக்கு.
போட்டு ஏன்னா கிளாஸ்ல பசங்குள்ள சண்டை வரும்போது மூஞ்சிலே குத்திட்டானுங்க, பசங்குள்ள சண்டை வரும்போது மூஞ்சிலே குத்திட்டானுங்க.
அப்படி ஆமா.
எங்க அப்பா என்ன திரும்ப கேட்டாரு, எல்லா பொண்ணுங்க முன்னாடியும் போய் கிளாஸ்ல கெத்து காட்டுறதுக்கு பாக்குறியா? அப்ப அவரு அதான் பண்ணிட்டு இருந்தாரு. இப்ப பாட்டு பாக்குறாருன்னா அந்த பாட்டுல வர ஹீரோயின் பேர் என்னன்னு கேட்பாரு. அந்த ஹீரோயின் பேர் எனக்கு தெரிஞ்சாலும் என்னால சொல்ல முடியாது. ஏன்னா இப்ப
இன்னைக்கு நீ ஆனா என்ன பேச போகுது அப்படின்னா, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அப்பாக்களுக்கும் பிள்ளைகளுக்கும், அது ஆண் பிள்ளையா இருந்தாலும் சரி பெண் பிள்ளையா இருந்தாலும்
What are you waiting? Let's start the game.
அவனை டெய்லி மார்னிங் நான் தான் எழுப்புவேன். அவனை கொஞ்சிட்டு டெய்லி ஏதோ ஒரு ஸ்டோரி ஏதோ ஒரு ஸ்டோரி நானா சொல்லி தான் அவனை எழுப்பி விடுவேன்.
சொல்றேன் சொல்றேன் சொல்றேன். என்ன கதை?
பேய் கதை.
விடுவேன். அவனும் ரொம்ப என்ஜாய் பண்ணுவான் என் கூட. அது அப்படியே அதெல்லாம் சிரிச்சுக்கிட்டே எந்திரிப்போம், என் கூட விளையாடுவான், எல்லாம் பண்ணிட்டே இருவான். இப்போ
என்னாச்சு?
இப்போ ரீசன்ட் மந்தா அதெல்லாம் வந்து சுத்தமாக அவாய்ட் பண்ணுறான். இப்போ அவன் எதனால அது போர் அடிச்சிருச்சா, அல்லது நான் சொல்கிற ஸ்டோரி பிடிக்கலையா?
ஊர்ல
எத்தனை ஊர்ல டைரக்டா பேய்க்கு வாங்க.
ஏய் அவசரப்படாதடா தடியா, பேய் பொறுமையா தான் வரும் இரு.
சிக்ஸ் செவன் அந்த ஏஜ் இருந்தது. இன்ன வரைக்கும் அதே மாதிரி ஸ்டோரி சொல்லிட்டு இருக்கேன்னா
நீ கேள. ஏய் சுத்த நீ புடிச்சு மூஞ்சில ஊத்துறேன் போடா.
உங்களுக்கு அந்த கதை பிடிக்கலையா இல்ல அந்த மாதிரிலாம் வந்து பேசுறது கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா இருக்கா?
நல்ல கொஸ்டின்
இருக்கா?
எனக்கு மெச்சூரிட்டி வரலையோன்னு அவர் நினைச்சிடக்கூடாதுன்றதுக்காக.
எனக்கு அவனுக்கும் உள்ள பாண்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த மார்னிங் ஸ்டார்ட் ஆகுற இடத்துல இருந்து இருக்கு. அவனை
இல்ல புரியல.
எனக்கு அடுத்த டே ஃபுல்லா அவன் என்ன பண்றான், அடுத்து ஷேர் பண்ணிக்குவானா என்கிட்ட, அடுத்தடுத்த விஷயங்களை சொல்லுவானா.
ஏன் இத உனக்கு சொல்லி ஆகணுமா?
ஆமா சார், லைட்டா காலையில நான் ஸ்கூல்ல நடக்கிற சில விஷயங்கள் கூட அப்பா கிட்ட சொல்ற சொல்ல சொல்றது இல்லையோன்னு எனக்கே தோணுது.
நினைச்சு பாக்குறியா? எப்ப
அவன் பையன் அங்க பேக்கரியில பார்த்தேன்ப்பா, ஒரே அரட்டை, ஒரு பத்து பேர் கூட அவங்க அப்படின்வாங்க. அதெல்லாம் கொஞ்சம் பயமா.
என் வயிறு எரியுதுடா. ஏன் ராவா குடிச்சியா? சத்தியமா சொல்றேன், ராவா தானே குடிச்ச. இந்த காலேஜை விட்டு வெளிய போகும்போது நீ அரியர்ஸோட தான்டா போவ.
பதினெட்டு வயசு ஆனதுக்கு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கூட மிங்கிள் ஆகுறதும், நான் கடைக்கு போறேன்.
அவர் சைல்ட்ஹுட் டு மேன்ஹுட் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ல இருக்காப்ல, அதுக்கு ஒரு ட்ரெயினாக பாக்குறாப்ல.
அப்படியா?
நல்லது கெட்டதை ஷேர் பண்ணிட்டு இருந்தது கம்மியாகுதே அப்படிங்கறத பாக்க.
நீங்க நம்பர் ஒன் டுபாக்கு, அவன் நம்பர் டூ டுபாக்கு.
நான் நம்பர் ஒன்னா?
இப்ப நான் சொல்ற இன்ஃபர்மேஷன், அதாவது சொல்ற விஷயத்துக்கு அம்மா ரெஸ்பான்ஸ் பண்ற விதமும் அப்பா ரெஸ்பாண்ட் பண்ற விதமும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும்.
இருக்கும். அம்மா இருந்துட்டு அப்படியா என்னாச்சு அப்படின்ட்டு இன்னும் இன்னும் கேட்பாங்க.
நீங்க கான்வர்சேஷன் பில்ட் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு சொல்றாரு அவரு.
ஆமா, மறந்தே போச்சுடா.
இல்ல, அம்மாக்கள் ஸ்வீட் நத்திங்ஸ் பேசுவாங்க, எக்ஸைட்டடா கேட்பாங்க. இப்ப கடைசியாக உங்களுடைய எந்த ஆச்சரியத்தை அவரோட நீங்க பகிர்ந்துகிட்டு இருக்கீங்க? அப்படின்னு பார்த்தேன், ஐயோ பிரமிச்சுட்டேன்டா அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அது மாதிரி கடைசியாக அவர்கிட்ட என்ன ஷேர் பண்ணீங்க?
சார் அப்படி இப்போ
பண்ணல. அம்மாக்கெல்லாம் கேளுங்க, அவ்வளோ ஆச்சரியங்களை ஷேர் பண்ணுவாங்க.
இன்சல்ட்டிங்.
கூச்சப்படாம உங்களுடைய ஆச்சரியங்களை ஷேர் பண்ணிக்கணும், பயத்தை ஷேர் பண்ணிக்கணும், வெக்கத்தை ஷேர் பண்ணணும். அப்ப நானும் ஷேர் பண்ண ஆரம்பிப்பேன்.
ஓகே ஓகே சரி.
கேக்கல.
சரி.
எங்கு மகள் விலகி போகிறாள் அப்படின்னு உங்களுக்கு கொஞ்சம் கவலையா இருக்கு.
இது ஒரு நல்ல கேள்வி.
பதில சொல்றா.
எக்மோர்ல இருக்காங்க, அங்க ஈசிஆர் ரோடு கடப்பாக்கத்துல இருக்கும்.
அவ்வளவு விலகி போறது கேட்கல.
இல்ல இல்ல.
சீரியஸா பேசிக்கிறீங்களா? சிரிப்பு.
பிறந்து வளர்ந்தாங்களோ அந்த இடம் இப்போ வந்து வெறுப்பா இருக்கு. சாட்டர்டே சண்டே லீவ்ல வீட்டுக்கு வாங்கன்னா என்ன இருக்கு அந்த வீட்டுல, எதுக்கு வரணும் நாங்க?
அவனை வேணா இங்க வர சொல்லு.
கூப்பிட்டியாடா?
வரமாட்டேங்கிறான் பாஸ்.
வரமாட்டேனா? அப்ப நம்ம போவோம்.
போன்ல எடுத்து பேசும்போது கூட ஓகேப்பா ஓகே ஓகே நோ இல்ல சரிப்பா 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 ஓகேப்பா ஓகே.
ஏன் இப்படி வளர்ற? ஏன் இப்படி வளர்ற?
நம்ம எதுவுமே சொல்லனா கூட சரி அம்மா அப்படின்னு சொல்லி இந்த ஃபோன் கான்வர்சேஷன் ரொம்ப கம்மியாயிடுச்சு.
போனவை டங்கொய்யால பஞ்ச பரதேசி.
ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை, மூணு மாசத்துக்கு ஒரு தடவை நூறு கிலோமீட்டர் தூரத்துல இருக்க வீட்டுக்கு போயிட்டு வரீங்கன்னா அவங்களுக்கு அது தனியா உட்காந்துருப்பாங்களா அவங்க?
பட்ட பாடு இருக்கே, ஐயோ ஐயோ ஐயோ.
கரெக்டு தான் சார். பட் வீட்டுக்கு போகணுன்னா ஒண்ணுமே பண்ண மாட்டேன் சார். போயிட்டு சாப்பிடுவேன். அம்மாவும் அம்மாக்கு அப்பா கூட போய் இருந்தா பெருசா பேசவும் மாட்டோம் யாருமே.
பேச்சு கேளாமை, அயோக்கியத்தனம், மொள்ளமாரித்தனம், மண்ட கர்வம்.
இல்ல ராசா, சத்தியமா கிடையாது. உன்னை எல்லாம் யார் இங்க வர சொன்னா? யார் வர சொன்னா?
பட் ஆனா அம்மா விட மாட்டாங்க. அம்மா காலையில சாயங்காலம் கரெக்டா ஃபோன் அடிச்சிருவாங்க. It's like நீ பேசி தான் ஆகணும் அப்படின்னு.
நல்ல மனசுமா, அப்படித்தான் இருக்கணும். சரி.
சம்டைம்ஸ் நானே அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி பேசலான்னு போவேன். அப்பா வந்து என்ன ஏதாவது கேஷ் தேவைப்படுதா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்த உடனே கேட்பாங்க.
ஆ.
So I was like okay, அப்பா வந்து இப்படிதான் போல, மென்ட் ஃபார் லைக் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதை நான் ஃபோர்ஸ் பண்ணாம அப்படியே விட்டுருவேன்.
பாத்தீங்களா, கவுளி கூட அடிக்குது.
ஹலோ, நான் தான் ஃபீல் பண்ணேன்.
நீங்களா?
இப்போ அவங்க சொல்லும் போது தான் எனக்கே ரியலைஸ் ஆகுது, என்ன இதே இவ்வளோ வருஷமா நம்ம கேட்டுருக்கோம், ஏன் நம்ம வந்து எப்படி இருக்க, என்ன பண்ற, காலைல என்ன சாப்பிட்ட
நினைச்சு பாக்குறியா? எப்ப
இது வந்து கேட்கணும்னு நினைப்பேன். ஆனா அந்த பேர் பார்த்து கால் எடுக்கும்போது திருப்பி கேட்கறதே கேட்கறேன்.
நம்புற மாதிரி அங்க இருக்குது.
போன்லயே ஒன் ஹவர் பேசுறது இந்த ஜெனரேஷனுக்கு தான் சாத்தியம். அம்மாக்கள் அதுக்கு பழகிட்டாங்க. ஏன்னா நேர்லயே பேசிட்டு இருக்க மாதிரி ஒரு கான்வர்சேஷனை விமனால பில்ட் பண்ணிட முடியும்.
Is it?
எங்க அப்பா ஒண்ணு சொல்லுவாங்க சார், நீ ஒரு இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் ஒரு பையன் கிட்ட கூட பேசணும்னு அவசியமே இல்லை.
சார் நான் எப்போ அது மாதிரி சொன்னேன்னு எனக்கு தெரியல.
எங்க வீட்ல வந்து பசங்க கிட்ட பேசுறதே ரெஸ்ட்ரிக்ஷன் சார். அம்மாவும் சரி அப்பாவும் சரி அப்படிதான்.
புரிஞ்சதா?
இல்ல இல்ல நான் எப்போ சொன்னேன், என்ன சுச்சுவேஷன்ல சொன்னேன்? சீரியஸா ஞாபகம் இல்ல, சொல்லு.
அடி வாங்கின எனக்கு எல்லாமே மறந்து போச்சுல.
இப்ப
எல்லாம் ஞாபகத்துக்கு வந்துருச்சு.
யூஸ்வலி அப்பா யூஸ்வலி நம்ம வீட்ல எனக்கு ஒரு மேல ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க, அவங்கள என்னால என்னோட சொந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வர முடியுமா?
அவர் கேள்விக்கு பதில் சொல்லுங்க மாமா.
நான் ஃபர்ஸ்ட் பேசினேன் அப்படின்னு சொன்னாலே அந்த இடத்துல ஒரு நெகட்டிவான ஒரு எனர்ஜி அப்படியே கிரியேட் ஆயிடும். எனக்கு நிறைய நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க சார்.
அது என்ன மாயமோ மந்திரமோ தெரியல, சின்ன வயசுல இருந்தே நல்லவங்களாவே வளர்ந்துட்டோம் இல்லடா.
அவங்க கிட்ட நான் பெருமையா சொல்வேன், எனக்கு நூறு தென்னை மரம் இருக்கு, நைட்டு போனா வெளியே மோட்டர் இருக்கும், ஓப்பன் ஏர்ல நம்ம JOLLY-a குளிக்கிற ஒரு ஆப்ஷன்லாம் இருக்குது.
எனக்கு ரொம்ப கூச்சமா இருக்கணும், போங்க.
கடமைன்னு வந்ததுக்கு அப்புறம் கூச்சப்படக்கூடாது.
வயிற்றுக்குள்ள இருக்கிற தண்ணிய வெளியே எடுக்க
கூட்டா சேர்ந்து தண்ணி எடுக்கிறதுக்கு இதென்ன குடி தண்ணி கிணறா?
வெளியே மோட்டர் இருக்கும், ஓப்பன் ஏர்ல நம்ம JOLLY-a குளிக்கிற ஒரு ஆப்ஷன்லாம் இருக்குது.
அவன் கிடக்குறான் அண்டங்காக்கா, அவனுக்கு பொம்பளைங்க சமாச்சாரமே தெரியாது.
ஒரு நாள் நான் உங்களை வீட்டுக்கு கூட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவேன். உடனே எல்லாரும் கேட்பாங்க எப்போ அப்படின்னு கேட்பாங்க. பாசிபிளி ஆஃப்டர் சம் இயர்ஸ் அப்படின்னு சொல்லுவேன்.
சப்புன்னு போயிடுச்சே. வேணா கொஞ்சம் உப்பு போட்டுமா?
இப்போ நினைச்சா ஒரு ஒரு மாசத்துலயோ ரெண்டு மாசத்துலயோ கூட்டு போற ஒரு பிரிவிலேஜே இல்ல.
நீ என்கிட்ட கேட்கவே இல்லைன்னு தான் வருத்தப்படுறாரு. நீ கேளு.
குரா குரா அருவாளா? அருவா அப்ப தேவைப்படாது, தேவைப்பட்டா பின்னால வாங்கிக்கிறேன்.
அப்பா சொல்லுங்கப்பா.
நீ கூட்டு வா.
இது என்ன? இல்ல சார்.
இல்ல இல்ல இப்ப
சார்.
இல்லனா நல்ல தம்பி ஞாபகம் இருக்குல்ல? இந்த ஓனிடா தலையை வேற ஓவரா பயன்படுத்துறானே.
உங்க முகரக்கட்டை பார்த்தாலே தெரிஞ்சிடும்.
அத க்ளோஸ் அப்ல நான் போட சொல்றேன் டிவில. அந்த கூட்டுவா ஒருத்தர் சொன்ன பிறகு லைஃப்ல யாருமே கூட்டு வர முடியாது. அப்படி ஒரு கூப்பிட்டுவாரு.
உங்க மூஞ்ச உங்க மூஞ்ச மாதிரி சாணில செருப்ப முக்கி அடிச்ச மாதிரி ஆயிடுச்சு.
இவங்களுக்கு இப்ப இங்க வந்து தான் இந்த மாதிரி ஒரு தாட் இருக்கிறதே எனக்கு உண்மையிலேயே தெரியும்.
ஃபர்ஸ்ட் நான் வந்து கோவிலுக்கு போகணும்னு ஆசைப்பட்டேன்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். புறப்படலாங்களா?
அம்மாட்ட கேட்டேன், உங்ககிட்டயும் சொன்னேன், பையன்ற விஷயமாவது ரொம்ப லெவல் தாண்டின ஒரு விஷயம், அதனால விட்டுறலாம்னு சொல்லி.
ஏய் விஜய், அம்மா ஐயோ ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. ஏய் இங்க வா, இங்க வா, அதான் வந்துட்டேன் வந்துட்டேன்.
கோயிலுக்கு போக பிடிச்சிருக்கு, போய் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். லைக் ஸ்டே பண்ணி இருக்கிற மாதிரி ஒரு இது சார், ஒரு ரெண்டு நாள் இருந்து பார்த்துட்டு வரணும்னு சொல்லிட்டு கேட்டேன்.
ஏய் ஏய் போதுண்டி நிறுத்து, என்ன ரொம்ப ஓவர்.
போதும் போதும்.
நான் அம்மா கிட்டயும் அதுக்காக ஆர்கியூ பண்ணேன், உங்ககிட்டயும் பண்ணேன். உங்க அம்மா கூட எல்லாம் பேசி ஜெயிக்க முடியாது, விட்டு இந்த வாட்டி அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க.
புரிஞ்சதா?
ஆக்சுவலா நீங்க அந்த லாஜிக்கையும் பார்க்கணும். உங்களுடைய பாதுகாப்பை அவங்க உறுதி செய்யணும். அந்த இடத்துல போய் ரெண்டு நாள் தங்க போறேங்கிறீங்க, அது எப்படி டப்புனு அவங்க அலோவ் பண்ணுவாங்க?
கை கொடுங்கடா.
Nice meeting you. My name is
Can be the possible solution now discuss பண்ணலாம் சார். அதுவுமே எங்க அம்மா பொறுத்த வரைக்கும் தடால் தான் சார்.
இல்லம்மா, அதுக்கான பாசிபிள் சொல்யூஷன் நீங்க அங்க போகாம இருக்கிறது தான்.
போயா, நீ என்ன இந்த கருமுஞ்சுக்கு சப்போர்ட்டா?
திடீர்னு சொன்னா
பண்ணிக்கிட்டே இருந்தா சரி ஓகே சார்.
ஆமா, இல்ல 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 அதாவது எல்லாத்தையும் ஆதரிச்சிட முடியாது.
இரு, உன்னை கவனிச்சுக்கிறேன்.
என்ன தந்தை நினைப்பார்னா, என் மகளுக்கு ஒரு பிரச்சனைனா நான் போய் அவளை காப்பாத்துற இடத்துக்குள்ள அந்த கண்ட்ரோலுக்குள்ள அது இருக்கணும்னு அவர் நினைப்பார்.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
என் பேக்ல சார் ஃபோர் ஆர்ம்ஸ் தெரியுமா, கையில போட்டு ஏன்னா கிளாஸ்ல பசங்குள்ள சண்டை வரும்போது மூஞ்சில குத்துறாங்க.
இப்படி? ஆமா.
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
எவன்டா?
பாரு
குத்துனதால சரி நம்ம வந்து நம்ம ஸ்ட்ரென்த்தா இல்ல, இப்ப இருக்கிறத விட ரொம்ப வீக்கா இருக்கு.
ஒரு பிக்கியும் காணா.
சரி கையில ஃபோர் ஆர்ம்ஸ் யூஸ் பண்ணா நம்ம கை கொஞ்சம் பெருசாகும், அடுத்த தடவை சண்டை வந்தா நம்ம சமாளிக்கிற அளவுக்காவது இருப்போம்.
நீ சொல்ற பூரா நம்பி ஏமாறதுக்கு நான் அவனும் சொங்கியும் கிடையாது, உன்னை மாதிரி மங்கியும் கிடையாது.
நீங்களா இருந்தா என் பேக்ல அந்த ஃபோர் ஆர்ம்ஸை பார்த்துட்டு என்ன நினைப்பீங்க?
எடுத்து வச்சு கூடாதுன்னு தான் சொல்லுவேன்.
சரி, எங்க அப்பா என்ன திரும்ப கேட்டாரு, எல்லா பொண்ணுங்க முன்னாடியும் போய் கிளாஸ்ல கெத்து காட்டுறதுக்கு பாக்குறியா?
ஆஹா, ஹெட்டு ஸ்மூத்தா டேன் ஆகுது.
அப்ப அவரு அதான் பண்ணிட்டு இருந்தாரு.
நக்கல்யா அவனுக்கு.
டிவி பார்த்துட்டு இருப்பேன். இப்ப பாட்டு பாக்குறாருன்னா அந்த பாட்டுல வர ஹீரோயின் பேர் என்னன்னு கேட்பாரு. அந்த ஹீரோயின் பேர் எனக்கு தெரிஞ்சாலும் என்னால சொல்ல முடியாது. ஏன்னா இப்ப சொல்ல முடியாது. ஏன்னா இப்ப சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப மீன்வளத்துறை அமைச்சர் பேர் என்னன்னு என்கிட்ட கேட்பாரு.
ஓ, உனக்கு இது தெரிஞ்சிருக்கு அது தெரியல,
இது தெரிஞ்சிருக்கு அது ஏன் தெரியல அப்படின்னு கேட்பாரு.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அப்புறம் இன்னொன்னா, இந்த பெண்களை பற்றி பேசினா, காதல் பற்றி பேசினா ஃப்ரெண்ட் ஆயிரலாம்னு நினைக்கிறீங்கள, ஆக்சுவலா அது கொஞ்சம் தப்பான மனநிலை.
சொல்லிட்டாரியா பெரிய கவர்னர்.
ஒவ்வொரு அப்பாவும் ஏதோ ஒரு வகையில மகளுக்கான மகனுக்கான எதிர்காலத்தை ஒட்டி சில விஷயங்களை அவங்க செஞ்சுட்டே இருப்பாங்க.